சொல்லுங்க.
பார்வதி தளவாய் மூன்று மாதங்கள் உடல் முழுவதும் கடி, தலை முழுவதும் வலியும் கிறுகிறுப்பு தன்மையும் இருக்கு.
இப்போ உடம்பு கடி இருக்காமா? தலையிலேயும் கிருகு இருக்கிற ரேஷ்.
வலியும் கிறுகிறுப்பு.
சரி, ஆண்டவராகிய இயேசுல நம்பிக்கை இருந்தா உம்முடைய நாமத்திலே சுகம் உண்டு தகப்பனே, உம்முடைய நாமத்திலே சுகம் உண்டு, உம்முடைய நாமத்திலே விடுதலை உண்டு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இப்பொழுதே உம்முடைய திவ்ய வல்லமை இறங்குவதாக. Thank you Jesus. உம்முடைய விடுதலைக்காக நன்றி. இந்த சரீரம் முழுவதும் உண்டாகி இருக்கிற இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இப்பொழுது நான் உனக்கு கட்டளை எடுக்கிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே. இப்பொழுதே நீ அழிந்து போவாயாக, நீ அழிந்து போவாயாக, இப்பொழுதே நீ அழிந்து போவாயாக. இந்த கட்டுகளை முறிக்கிறேன் in the name of Jesus. தலையில் இருக்கிற கிறுகிறுப்பு இப்பொழுது நீங்கட்டும், வலிகள் நீங்கட்டும். விடுதலையை கட்டளெடுக்கிறேன். இந்த சரீரத்துக்கு விரோதமாய் கிரியை செய்கிற ஆவிகளை கட்டெறிந்து கொள்ளுகிறேன். விடுதலை இறங்குறபடினால் நன்றி. இப்பொழுது உம்முடைய விடுதலைக்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுது இந்த கடிகள் நீங்கி போவதாக இன் ஜீசஸ் நேம். அம்மா பாருங்க, இப்போ உடம்பு கடிக்குதாண்டு. இப்போ நீங்கள் சொன்னீங்க, இப்போ வரக்குள்ள கடிக்குதுன்னு கேட் கேட்டேன்னு சொன்னீங்க.
இருந்து கடிக்கும். அது இப்போ வரக்குள்ள கடிச்சது, இப்போ கடிக்கலை. துணை மாதிரி
தலையில் இருக்கிற கிறுகிறுப்பு உடம்பெல்லாம் நோவுண்டா சொன்னவ?
தலையில நோவு, தலையில நோவு.
ஆ, தலையில் நோ பாருங்க இப்போ இருக்காண்டு.
துணை
கொஞ்சம் நேரம் இருந்து சொல்லுங்க. அம்மா நல்லா இருக்குதாம்மா?
தலை நல்லா.
தலை நல்லா இருக்கு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆ சரி, வந்து சொல்லுங்க எங்களுக்கு. ஆ சரி, இது வரைக்கும் இல்லாட்டி இப்படி கடிச்சிருக்குமா?
இது வரைக்கும் கடிக்கலையே.
அப்படியா? கடிக்கல, உங்களுக்கு சுகம் வந்துட்டா? சரி.